என்னங்க இந்த மாடு 10 லிட்டர் பால் கறக்குமா? அதிகபட்ச விலைக்கு இன்னைக்கு விற்பனையான மாடு 60,000க்கு வித்துருக்குதுங்க. மாட்டினங்கள் என்னதான் 20க்கு மேற்பட்டது இருந்தா கூட காங்கேயம்னு பேர் சொன்ன உடனே உடல் செலுக்குங்க. அந்த அளவு வீரமும் அந்த அளவு தோரணையும் கொண்ட காங்கேய இன மாடுகள் உருவான இடத்துல சந்தையோட நிலவரம் பார்ப்பாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாங்களும் இளந்தாரி விவசாயி. வாங்க இனி ஒவ்வொரு மாடுகளா பார்ப்போம்.
மண்ண கீறி வந்தானா மயிலக்கார.
காங்கேயம் மயிலை பொலிக்காளை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அட்டகாசமான சூப்பர் காளை, பல்லு போட்டுருச்சுங்க. நல்ல தோரணையில் அருமையான உடல் அமைப்பில் நல்ல காளை ஒன்று, ரொம்ப இலச்சும் இல்லாமல் ஒரு மாடு தாண்டக்கூடிய ஒரு அளவான காளை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த காளை விற்பனை விலையா வந்து 60,000க்கு வந்து ஒருத்தங்க வாங்கிட்டாங்க நம்ம சந்தையில்.
முட்டி பாரு திமுல நீயும் தொட்டு பாரு எங்க ஊரு ஜல்லிக்கட்டு.
காங்கேயம் மயிலை மாடுங்க. ராஜ தோரணையில பயங்கரமான ஒரு திமிழ் அமைப்புல, சிவலிங்க மாதிரி திமிழ் அமைப்புல ஒரு சூப்பரான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, நாலாம் மீத்து கண்டு போட்டிருக்குதுங்க. அருமையான மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பர் மாடு. நேரம் 2.5 புடிக்கு பால் குறையாதுன்னு சொல்ற அப்படிங்க அண்ணன். பின்னாடி இருக்கிறாரு மரத்தில் சாஞ்சது, அந்த அண்ணன் தான் மாடு கொண்டு வந்துருக்கிற அப்படிங்க. அருமையான மாடு, பட்டாசான மாடு. 65,000 இந்த மாட்டோட விற்பனை ஃபைனல் ரேட்னா கொடுத்துடலான்னு சொல்லியிருந்தா அப்படிங்க. அருமையான மாடுங்க. ஒரு கட்டுத்தரையில இந்த மாதிரி ஒரு பெரிய மாடு நின்றுச்சுன்னா கருட முகத்துல ஒரு சூப்பர் காலக்கண்ணு போட்டிருக்குங்க. காங்கேயம் மயிலை மாடு நல்லா கருக்காய் அடிச்சு அருமையா இருக்குது பாருங்க. பல்லு போட்டிருக்குங்க. அந்த வர்ணிக்கோடு வந்து அந்த திமிழ்ல போய் வால் வரை போற கூட எவ்வளவு அழகா தெரியுது பாருங்க. நேரம் ஒரு 2 படியாவது குறையாம கறக்குன்னு சொல்லியிருந்தா அப்படிங்க. கண்ணு மாடோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 40 ரூபாய்க்கு மேல சொன்னாங்க விலை. மயில மாடு ஒரு சூப்பரான மாடு விற்பனை கொண்டு வந்துக்கிறாரு பாருங்க. நல்ல கொம்பு சீவி அழகான கொம்பு அமைப்புல ஒரு சூப்பரான ஒரு மூஞ்சியில வந்து நல்ல லட்சணமான மாடுங்க. 50 ரூபா விலை சொன்னாருங்க. படுத்திருக்கிறது கிடரி கண்ணு, அந்த மாட்டு மாட கண்ணு தாங்க. நேரம் 2 படி குறையாதுன்னு பால் சொன்னா அப்படிங்க. நல்ல சூப்பர் மாடுங்க. அருமையான கண்ணுங்க. கண்ணு தான் ரொம்ப அழகா இருந்ததுங்க. மாடு பல்லு போட்டுருச்சுங்க. மாட்டுக்கு ஒரு இது 4ஆம் மீத்தருக்குன்னு சொல்லியிருந்தேன் அப்படிங்க. கொஞ்சம் திமிழ் பத்தாம இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் திமிழ் பத்தாத மாடுகள் பால் கொஞ்சம் நல்லா கறக்குங்க. காங்கேயம் மயிலை கண்ணுக்குட்டிங்க. ஒரு சூப்பரான காளை கண்ணுக்குட்டி அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா நந்தி சிலையாட்டம் எவ்வளோ அழகான நல்ல உடலமைப்பில் ஒரு அளவான திமிழ் அமைப்பில் வந்தால் கூட ஒரு சூப்பரான கண்ணாக வருங்க. நாளைக்கு நல்லா அழகுல ஒரு அருமையான வரக்கூடிய காளை கண்ணு. ஒரு 18 ரூபாய்க்கு பக்கமாக விலை சொன்னாங்க. ஒரு சூப்பர் கண்ணுங்க. காங்கேயம் டார்க் செவலையில் ஒரு சூப்பர் மாடுங்க. ஒரு 3ஆம் மீத்து மாடு, அருமையான மாடுங்க. மடிதான் ஒரு மடி ஏறி ஒரு மடி இறங்கி இருந்துச்சுங்க. மற்றபடி மாட்டில் வேற எந்த குறையுமே இல்லை. சூப்பரான மாடுங்க. அருமையான கண்ணோட பட்டாசான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு பக்கமாக மாடுங்கன்னு விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாடு தான், இந்த கண்ணுக்குட்டி தான் மாட்டோட கண்ணுக்குட்டிங்க. ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டி பாருங்க. காரி கண்ணுன்னு சொல்ல முடியாது, லைட்டாக வந்து மரம் வந்துருச்சுங்க கழுத்துக்கு கீழே. அங்கேயும் காளை கண்ணுக்குட்டி ரெண்டு ஒரு சூப்பர் கண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அருமையான கண்ணுங்க. நல்லா நெட்டு போக்குல ரெண்டு கண்ணு அருமையான கண்ணா இருக்குதுங்க. அவங்க வீட்லயே கடுத்தரையில் வளர்த்துன கண்ணுங்களாமாங்க இந்த ரெண்டு காளை கண்ணும். இந்த கண்ணு பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஒயிட்டு மாதிரி வருங்க. கண்ணில் மட்டும் கருக்காய் அடித்த மாதிரி ஒரு சூப்பர் கண்ணாக வருங்க. வண்டிக்கு அருமையான கண்ணாக வருங்க. இந்த கண்ணு பார்த்தீங்கன்னா பூச்சிக்கு ஒரு பட்டாசான கண்ணுங்க. இப்பயே பாருங்க, நல்லா கருக்காய் ஏறி நல்ல ஒரு காளைக்கு உண்டான தோற்றம் வந்துருச்சுங்க. கொண்டே வளர்த்துனோம்னா ஒரு மாடாகியில் ஒரு சூப்பராக வருங்க. இந்த தாடை தான் கொஞ்சம் ரொம்ப பெரிய தாடை மாதிரி போச்சுங்க.
தாடை கொஞ்சம் கம்மியாக வந்துருந்துச்சுன்னா பூச்சிக்கு வந்து கழிக்காமல் எல்லாருமே தேர்வு பண்ணியிருப்பாங்க. மூஞ்சி பார்த்தீங்கன்னா சின்ன மூஞ்சியில் நல்லா நந்து காளையாட்டம் ஒரு சூப்பர் கண்ணாக வருங்க. தாடை கொஞ்சம் பெருசாக போச்சுங்க. மற்றபடி கண்ணு சூப்பர் கண்ணுங்க. ரெண்டும் சேர்த்து 70,000 விலை சொன்னாங்க. காங்கேயம்ல ஒரு சந்தன பிள்ளையில ஒரு சூப்பர் கிடேரி கண்ணு விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. அருமையான கொம்பு தலையில அளவான தாடை அமைப்புல அருமையான ஒரு உடல் அமைப்புல நல்ல நெட்டு போக்குல ஒரு சூப்பரான கண்ணு விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. அருமையா இருக்குதுங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாருங்க. இந்த கண்ணு
பேர் என்ன தம்பி? நீ எங்கேருந்து வர தம்பி?
என் பேர் ஆகாஷ், சென்னிமலை பக்கத்துலேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி தம்பி, மாடு கொண்டு வந்தீங்களா இன்னைக்கு பழையகோட்டை சந்தைக்கு விற்கிறக்கு?
ஆமாம், விற்கிற கொண்டு வந்தாங்க.
ஒரு மாடு மட்டும் கொண்டு வந்தீங்களா, ரெண்டு மாடு கொண்டு வந்தீங்களா?
ஒரு மாடு, அதனோட கண்ணு.
சரி, யூடியூப் சேனல் வச்சுக்கிறதா சொன்னேன்.
ஆமாம், வில்லேஜ் ஃபார்மா 130.
சேனல் பேர் என்ன தங்கம்? ஓகேங்க, மறக்காமல் நம்ம மக்களே தம்பியோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தம்பிக்கு ஆதரவு கொடுத்துருங்க. நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற தம்பி?
நான் இப்போ 9த்துங்க.
9th standard படிக்கிறேன். எந்த ஸ்கூலில் படிக்கிற தம்பி?
ஆமாங்க, ஸ்ரீ கங்கா ஈங்குருங்க.
சரி சரி தம்பி, வீட்டில் நிறைய மாடு வச்சுக்கிறீங்களா?
ஒரு மயிலி ஒன்று செவலி ஒன்று இருக்குது. அப்புறம் செவலையை வித்தரலான்ட்டு கொண்டு வந்தாங்க.
சரி சரி தம்பி. சரி சரி தம்பி, நீயே பார்த்துக்குவியா வீட்டில் மாடுகளையெல்லாம்?
நானே பார்த்துக்கோங்க.
நீ யூடியூப் சேனல் அது சம்மந்தமாக தான் போடுறியா?
ஆமாம், அதை பற்றி தான் போட்டிருக்கோம்.
சரி தம்பி, மாடு என்ன விலைக்கு விற்றீங்க சந்தையில்?
நாங்கள் கொண்டு வரும்போது 45 சொல்லான்ட்டு இருந்து அப்புறம் அதெல்லாம் விலை இறங்கி இப்போ 32க்கு 31 முடிச்சிட்டோம்.
ஃபைனலாக 31 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
ஓகே தம்பி.
காங்கேயம் செவலை மாடு நல்லா சூப்பரான மாடுங்க. இன்னொரு 10 நாளுக்குள்ள கண்ணு போட்டுருங்க. அருமையான மாடு, எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. நல்லா ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாடும் செவலை மாடுங்க, ரெண்டுமே சென மாடு, ஒரு சூப்பரான மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாடு வந்து ஒரு 50 ரூபா சொன்னாங்க. ரெண்டுமே நல்லா மீறின மாடுங்க. ரெண்டு மாடுமே பல்லு போட்டிருக்குங்க. நல்ல சூப்பர் மாடுங்க. நல்ல உடலமைப்பில் ஒரு அருமையான மாடுங்க ரெண்டுமே. மதிப்பிற்குரிய தெய்வத்திரு ஸ்ரீமான் ராவ் பகதூர் நல்லதம்பி சர்க்கரை மன்றடியார் அவர்களுங்க. பழையகோட்டையின் பட்டக்காரருங்க. இன்றைய காங்கேய மாட்டினுடைய வடிவமைப்பாளருங்க. அவர் அன்றைக்கு வந்து ஆயிரக்கணக்கான மாடுகளை வச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய இவ்வளவு அழகான காங்கேய மாடுகளை நமக்காக வடிவமைச்சு கொடுத்தவருங்க. அவரை தெய்வமாக வச்சு அவருடைய நல்லாசியின் பேரில் வந்து இந்த கோபூஜை வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. காங்கேயம் மயிலை மாடு கெடேரி கண்ணோட விற்பனை கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்ல மாடு கன்று ரெண்டும் பெரிய கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடுங்க. கொஞ்சம் திமிழ் செட்டு பத்தாம போனாலும் மாடு நல்ல மாடாக இருந்தது பண்ணுறக்குதுங்க. கண்ணு வாருங்க, சூப்பர் கண்ணு போட்டிருக்குதுங்க. அவர் வித்துட்டாருங்க. மொத்தமாக வந்து மாட்டுங்கன்று ரெண்டு 38 ரூபா விலைக்கு வித்துட்டாங்க. ஒரு சூப்பர் கண்ணு மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா லேசாக கால் அணைச்சி கறக்கணும் மாட்டிருக்குதுங்க. அவர் கால் அணைக்காமையே கறக்கலாம்னு ஓட்டு பார்த்துட்டே இருக்கிற அப்படி. அது நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து பழையகோட்டையில் இந்த கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கிற அப்படிங்க. காரியில் கெடேரி கண்ணுக்குட்டி ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கிற அப்படிங்க. 18,000க்கு இந்த கண்ணு அவர் வாங்கியிருக்கிற அப்படிங்க. இதே நம்ம அண்ணன் தான் போன வாரம் வந்து நம்ம கமெண்ட்ல 70,000 80,000க்கு தான் பழையகோட்டையில் விற்கிறாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் போகாதீங்கன்னு சொல்லியிருந்தா அப்படி. ஆனால் அந்த அண்ணனே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து இந்த கண்ணுக்குட்டி 18,000க்கு தான் வாங்கியிருக்காருங்க. ஷேர் மார்க்கெட் மாதிரி தாங்க. மழை பெஞ்சா மாடு விலை ஏறுறதும் தீவனம் கம்மியானா மாடு விலை கம்மியாகிறதும் ஒரு இயல்பான ஒன்று தாங்க.
காங்கேயம் செவலை மாடு ஒரு சூப்பர் மாடு கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கண்ணு மாடும் அருமையான கண்ணு மாடுங்க. சூப்பர் மாடு பாருங்க. மடி என்னடா உத்துருண்டு தான் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. சில மாடுகள் வந்து காலையில் கறந்துருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. கண்ணு வந்து ஊட்டினா கொஞ்சம் நல்லா சுரந்துக்குங்க. உள்மடி மாடுங்க. ஒரு சூப்பரான மாடுங்க. நல்லா நெட்டு போக்கில் கண்ணு போட்டுமே வந்து அந்த உடம்பு வந்து குறையாமல் அப்படியே உடஞ்சி போகாமல் அதே உருவ அமைப்பில் வந்து நல்லா கறி ஏறி ஒரு சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, நல்லா கெடேரி கண்ணோட ஒரு அருமையான மாடுங்க. கண்ணு போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்க மாட்டிருக்குதுங்க. இன்னும் பால் திரும்பி இருக்காதாட்டு இருக்குதுங்க. ஆனால் கண்ணு ஊட்ட ஊட்ட நல்லா பால் சுரந்துட்டே இருந்துச்சுங்க. உள்மடி மாடாட்டு இருக்குதுங்க. 50 ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சூப்பர் மாடுங்க. காங்கேயம் மயிலை மாடு ஒரு சூப்பரான மாடு. நல்ல வட்ட கொம்புல எவ்வளோ அழகான நல்ல தோரணையில் பயங்கரமான மாடுங்க. சூப்பர் கண்ணு மாடு ஒன்று காலக்கண்ணோட விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. மாடு விற்று முடிச்சிச்சாட்டிருக்குதுங்க. ஒரு 45 ரூபாய்க்கு மேலே விற்றுருக்க மாட்டிருக்குதுங்க. ஒரு சூப்பர் மாடுங்க. சூப்பர் கண்ணு மாடு. அருமையான உடலமைப்பில் நல்ல அழகுல மாடு வந்து விற்பனை. காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்லா பழைய மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு பாருங்க எவ்வளோ அழகாக நல்லா தெரு கொம்புல நல்லா எண்ணெய் போட்டு சூப்பர் மாடாக இருக்குது பாருங்க. கண்ணுக்குட்டி அந்த பக்கம் நின்றுட்டு இருக்குதுங்க. அருமையான மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் ஒரு சூப்பர் மாடுங்க. காங்கேயம்ல இவ்வளோ கறவை இருக்குமான்னு பார்த்தா ஆச்சரியப்படுற அளவு ஒரு கறவை திறன் கொண்ட ஒரு அருமையான மாடுங்க. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஒரு நேரம் வந்து 3 மடி குறையாம பால் கறக்குங்க. அந்த அளவு ஒரு அருமையான லட்சணமான ஒரு நல்ல கறவை திறன் இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாடுங்க. காங்கேயம் மயிலை மாடுங்க. ஒரு சூப்பரான மயிலை மாடுங்க. நல்லா குர்ரா மாடாட்ட உடல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா மூஞ்சியும் 4 காலும் மட்டும்தான் கருப்படிச்சிருக்குதுங்க. பஞ்ச கல்யாணியாட்டம் நல்லா இருக்குது பாருங்க. அருமையாக ஒரு சூப்பர் மாடுங்க. நல்லா உடல் அமைப்பில் ஒத்த காலை தூக்கி நின்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா மடி செட்டில் ஒரு 2 வடிக்கு பால் குறை இல்லாமல் கறக்குங்க. நேரம் என்னதான் தவிடு வைக்கலினாலும் 2 வடியாவது கறக்குங்க. அந்த அளவு ஒரு நல்ல குவாலிட்டி இருக்கிற ஒரு சூப்பர் மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. உடலமைப்பு பாருங்க எந்த அளவு நல்லா திம்சு கட்டையாட்டம் எவ்வளோ குண்டு குண்டா இருக்குதுன்னு. பெரிய ஆட்டக்காரியா இருக்க மாட்டேங்குதுங்க. சுத்து சுத்துன்னு சுத்துதுங்க. விட்டா டான்ஸே ஆடிட மாட்டேங்குது. அந்த அளவு அருமையான மாடு. ஒரு சூப்பர் மாடுங்க. கடுத்தரையிலேருந்து இன்னைக்கே சந்தைக்கு வந்திருக்க மாட்டேங்குது. அதனால தான் ஆட்டம் ஆடிக்கிட்டே இருந்தது. நல்ல கொம்பு தலையில மீறின மாடுங்க. ஒரு சூப்பரான மாடுங்க. ஒரு ஷோ குவாலிட்டிக்கு உண்டான மாட்டில் இருக்கக்கூடிய அந்த தலையமைப்பு வந்து இந்த மாட்டுக்கு இருக்குதுங்க. ஒரு 35 ரூபாய் கிட்ட இந்த மாட்டை விலை சொல்லிட்டு இருந்தாங்க. சென மாடு ஒரு சூப்பர் மாடுங்க.
காங்கேயம் காராம்பசு கிடரி கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. நல்லா பெரிய கண்ணா வந்து சேருங்க. நல்லா பெரிய மாடாக வந்து சேருங்க. கொஞ்சம் திமிழமைப்பு பத்தாதுங்க. ஆனால் கண்ணு நல்ல கண்ணுங்க. ஒரு 25 ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க கண்ணு.
காங்கேயம் மயிலை காளை கண்ணுக்குட்டிங்க. நல்ல கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி இளப்பா இருக்குதுங்க. கொண்டே குரங்காட்டிருந்து கொண்டே ஒரு பூச்சி மாத்திரை போட்டு விட்டோம்னா நல்ல கண்ணா வந்து சேர்ந்துருங்க. பூச்சிக்கு பத்தலைனால் நாளைக்கு வண்டி பழக்கத்துக்கு பயன்படுத்துகிற அளவு ஒரு கண்ணுக்குட்டிங்க. ஒரு 5 ரூபா விலைக்கு பட்ஜெட்குள்ளே சொல்லியிருந்தா அப்படிங்க.
காங்கேயமில் ஒரு செவலையில் ஒரு ரொம்ப பியூர் காங்கேயம் இல்லைங்க, கொஞ்சம் கிராஸ் பிரைடு மாதிரி தாங்க. காங்கேயத்தில் கொஞ்சம் கிராஸ் கண்ணுன்னு வச்சுக்கலாங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்டங்களில் மலை மாடுகளாக வந்து சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த பர்கூர் மாடுகள், அதோட ஒரு கிராஸ் கன்று மாதிரி போயிடுச்சுங்க. அதான் வெள்ளிக்கன்று மாதிரி போயிடுச்சு. மூக்கு கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி ஆயிடுச்சுங்க. செவலையில் இந்த கன்று ஒன்று விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. இப்போ சனையாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு 30 ரூபாய்க்கு விட்ட விலை சொல்லியிருந்தாங்க. காங்கேயம் செவலை மாடுங்க. அருமையான மாடு. செவலையில் நல்லா மடி செட் இருக்கிற ஒரு சூப்பரான மாடுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இன்னுமே வந்து அந்த குழாயெல்லாம் வந்து இருக்குது பாருங்க. நல்லா அருமையான மாடுங்க. ஒரு சூப்பர் மாடுங்க. சீம்பாலிருந்து இப்போ தான் வந்து பாலுக்கு திரும்ப மாட்டிருக்குதுங்க. நல்லா மடி செட்டில் நல்லா சீராக 4 காம்பு ஒரே மாதிரி இருக்குது. நல்லா பாலுக்கு நல்லா நிற்க மாட்டிருக்குதுங்க. நல்ல உடலமைப்பில் மூஞ்சி பாருங்க, எவ்வளோ அழகான அருமையான ஒரு தோரணையில் நல்லா சுழி சுத்தமான ஒரு சூப்பரான மாடுங்க. நல்லா கறவைக்கும் சரி, நல்லா வளர்ப்புக்கும் சரி, அருமையான மாடாக வந்து சேருங்க. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஈத்து இருக்குங்க. இதுதான் அந்த மாட்டு மாடை கண்ணுங்க. ஒரு சூப்பர் கண்ணுங்க. நல்லா காளை கண்ணு, அருமையான கண்ணாக போட்டிருக்குதுங்க. செவலையில் விற்பனை விலையை ஒரு 50 ரூபாய்க்கு கிட்ட சொல்லியிருந்தாங்க.
காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை மாடுல நல்லா ஒரு அளவான மாடுங்க. ரொம்ப பெருங்கூட்டு பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது. ஒரு அளவான மாடு. வீட்டு தேவைக்கு நம்ம அளவான விலைக்கு வாங்கி கரெக்டாக பராமரித்து ஒரு வீட்டு தேவைக்கு உண்டான பால் கறந்துட்டு பராமரிக்கக்கூடிய மாடுங்க. பார்த்தீங்கன்னா கொம்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காங்கேய மாட்டில் கொஞ்சம் கிராஸ் மாடாகத்தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாடுன்னு வச்சுக்கலாங்க. காங்கேயத்தில் அளவான மாடுங்க. நல்லா பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 படியெல்லாம் தாராளமாக கறக்குங்க. மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடசலான மாடு தாங்க. ஒரு என்ன ஒரு அளவான விலைக்கு வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு 25 ரூபா பட்ஜெட்குள்ளே வாங்கிடலாங்க. நல்ல மாடு வருங்க. நல்லா நீட்டு போக்கில் ஒரு சூப்பரான மாடுங்க. அந்த பக்கம் இருக்கிறது இந்த மாட்டு மாடை கண்ணு மாடு இருக்குதுங்க. மாடு இப்போ சனையாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல மாடுங்க. நல்லா அந்த பக்கம் பாருங்க, கண்ணும் சூப்பர் கண்ணாக இருக்குது. நல்லா அருமையான மாடுங்க. காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை மாடுனா நல்லா பிரம்மாண்டமான மாடுங்க. நல்ல பெரிய கொம்பு தலையில் ஒரு சூப்பர் மாடுங்க. சென மாடு. கண்ணு போடுறதுக்கு இன்னொரு ஒரு மாதம் ஆக மாட்டிருக்குதுங்க. நல்லா அருமையான மாடுங்க. நல்லா நெட்டு போக்கில் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல தோரணையில் ஒரு சூப்பர் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா 55 ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. மயிலை கிடேரி கண்ணுங்க. நல்ல கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதத்துக்குள்ளதான் வயசு இருக்குங்க. நல்ல அருமையான கண்ணுங்க. நல்லா குரங்காட்டிருந்து கொண்டு போய் விட்டோம்னா நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. ஒரு பூச்சி மாத்திரை போட்டு விட்டோம்னா நல்ல கண்ணாக வந்துருங்க. இன்னொன்னா பால் குடி மறக்கிற கண்ணாட்டு இருக்குதுங்க. மாடு வாங்குறக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. மாட்டுக்கு அப்புறம் பல்ல பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாட்டுக்குடைய வயசு அறிஞ்சிக்கிறக்காக வந்து இந்த மாதிரி பல்ல பிடிச்சி பார்ப்பாங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த சந்து உளுந்துருக்குதுங்க. நாலாம் பல்லு போடுறதுக்கு. காங்கேயம் மயிலை மாட்டில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான மாடுங்க. கண்ணு போட்ட மாடாட்டு இருக்குதுங்க. கண்ணு மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ தான் வந்தீங்கன்னா சந்து உளுந்துருக்குதுங்க. நாலாம் பல்லு போடுறதுக்கு. கறவையும் ஒரு உடி கறக்குமாமாங்க. நல்ல மாடு வந்து ஒரு 35 ரூபாய்க்கு கிட்ட அனுசரித்து கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடுங்கன்னு விற்பனை கொண்டு வந்திருக்கிறாங்க.
காங்கேயம் மயிலை மாட்டில் ஒரு குர்ரா டைப்பில் வந்து ஒயிட் கலர் மாடுங்க. நல்ல மாடு, நல்லா சிந்து மாட்டாட்ட மடி டைப்பில் ஒரு பழைய மாடுங்க. மாடு பல்லு போட்டெல்லாம் கொஞ்சம் மாட்டு கொஞ்சம் வயசாயிடுச்சுங்க. ஆனால் மாடு வந்து இன்னொரு 5-6 ஈத்து போடுங்க, அந்த அளவு மாடுங்க. காங்கேயம் மயிலை தலையீத்து சென மாடு விற்பனை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ தான் முதல் தடவை இந்த மாடு சனையாக இருக்க மாட்டிருக்குதுங்க. நல்லா மடி விட்டுருச்சுங்க. 10 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. இந்த மாட்டோட விலையா வந்து ஒரு 35 ரூபா சொல்லியிருந்தாங்க.
காங்கேயம்
காங்கேயம் கெடேரி கண்ணுக்குட்டிங்க. ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டி, மயில கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா லட்சணமான தலையில் ஒரு சூப்பர் உடல் அமைப்பில் ஒரு அருமையாக வந்து சேரக்கூடிய நல்ல பெரிய மாடாக வரக்கூடிய கண்ணுங்க. காங்கேயம் காரி மாடு வாங்குறக்காக வந்து ஐயன் நேவி பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படிங்க. காங்கேயத்தில் வந்து கொஞ்சம் கிராஸ் மாடாட்டங்க. நல்லா ரொம்ப பியூரான காங்கேயம் காரின்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் மரம் இருந்ததுங்க கழுத்தில். இந்த மாடு பார்த்தீங்கன்னா வாங்குற பார்த்துட்டு இருந்தா அப்படிங்க. ரெண்டாம் மீத்தாமாங்க. இப்போ மாடு சனையாக இருக்குதுங்க. இந்த மாடோட விற்பனை விலையாக ஒரு 35 ரூபாய்க்கு பக்கம் சொல்லியிருந்தாங்க. காங்கேயம் மயிலை மாடுங்க. பாருங்க, பயங்கரமான பாடியில் ஒரு சூப்பர் டபுள் பாடியில் அருமையான மீறின மாடுங்க. கெடேரி கண்ணுக்குட்டிங்க, மயிலை கண்ணுக்குட்டி, ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. சிலை சேர்த்து இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் ஊசி ஓட்டிருப்பாங்களாட்டிருக்குதுங்க. நல்ல சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஈத்து போட்டுச்சுன்னா நல்ல பெரிய மாடாக வரக்கூடிய ஒரு நல்ல அம்சமாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணோட விற்பனை விலையாக ஒரு 25 ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தாங்க. காங்கேயம் செவலை கண்ணுக்குட்டிங்க. ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டி, நல்லா வளர்ப்புக்கு அருமையான கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்கு வயசு ஒரு வருஷம் இருக்குங்க. அப்படியே ஒரு பாப்பா நீவிட்டு இருந்தாங்களாங்க. அந்த பாப்பா வீட்டு தான் வந்து இந்த கண்ணுக்குட்டி வாங்கியிருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. ஒரு 18 ரூபாய்க்கு பக்கமாக இந்த கண்ணுக்குட்டி வந்து விற்பனை விலைக்கு வாங்கியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் ஒரு அருமையான மாடுங்க. நல்லா கருக்காய் அடித்து ஒரு சூப்பரான மாடுங்க. நல்லா உடவுல அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கறி ஏறி ஒரு சூப்பராக இருக்குதுங்க. மாடு இழைச்சி ரொம்ப ஒரு மாதிரி இல்லைங்க, அருமையாக இருக்குதுங்க. நல்ல மாடு, நல்லா பல்லு போட்டிருக்குங்க. காலக்கண்ணோட ஒரு செவலை காலக்கண்ணு போட்டு ஒரு சூப்பரான மாடுங்க. மாடும் கண்ணும் காங்கேயம் மயிலை மாடு ரெண்டு மாடும் ஒருத்தர் விற்பனை கொண்டு வந்திருந்தாருங்க. ரெண்டுமே சர மாடுங்க. நல்லா அருமையான மாடுங்க. பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்திருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. நல்லா திமிழ் இருக்கக்கூடிய மாடு இந்த பக்கம் மாடாக இருந்ததுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா திமிழ் கொஞ்சம் சாய்வாக இருந்ததுங்க. சாஞ்ச திமிழாக இருந்தாலும் மாடு கொஞ்சம் பழைய மாடுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பல்லு போட்டிருக்குங்க. பல்லு போட்ட மாடுங்க. சனை போட்டு இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே மாடு ரெண்டுமே கன்று போட்டுருங்க. ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இந்த மாடு வந்து ஒரு 40 ரூபாய்க்கிட்டேயோ அந்த மாடு வந்து ஒரு 45 ரூபாய்க்கிட்டேயோ விற்பனை விலை சொல்லியிருந்தோம் அப்படிங்க.
வீட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கீங்களாண்ணா? கன்றுக்குட்டி வீட்டில் நிறைய மாடு வச்சுக்கிறீங்களா? அந்த ஒரு கன்றுக்குட்டி தானே? 4 மாடு இருக்குங்களாண்ணா. சரிங்கண்ணா. இந்த கன்றுக்குட்டி என்ன விலை சொல்கிறீங்கண்ணா? 25 ரூபாய்ங்க. கிடையாது கன்றுக்குட்டியே காலக்குங்க வந்து மாடு.
ஒசூர்லேருந்து இந்த கிடாரி கன்றுக்குட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க நம்ம பழையோட சந்தைக்கு விற்பனைக்கு.
காங்கேயம் செவலை கன்றுக்குட்டிங்க. செவலை காளை கன்றுக்குட்டிங்க. நல்லா அருமையான கண்ணாக இருக்குது பாருங்க. நல்லா திமிழ் அமைப்பில் ஒரு சூப்பரான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பூச்சிக்கு ஒரு ஆகிற மாதிரி ஒரு ஆவரேஜான கண்ணாக பூச்சிக்கு வருங்க. ரொம்ப மீறின சவலையாக வரும்னு சொல்ல முடியாதுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா அருமையானதுங்க. நல்லா வண்டிக்கு வந்து ஒரு சூப்பர் கண்ணாக வருங்க. பூச்சிக்கும் வந்து நல்ல கண்ணாக இருக்குங்க. ரொம்ப தாடை தான் கொஞ்சம் அதிகமாக வந்த மாதிரி இருக்குது. நல்லா சின்ன மூஞ்சியில் ஒரு சூப்பர் கண்ணாக வருங்க. ஒரு பூச்சிக்கு ஒரு 80% வளர்த்துற அளவு இந்த ரெண்டு கண்ணுமே ஒரு நல்ல கண்ணாக வருங்க. ஆவரேஜாக பார்த்துட்டிங்கன்னா இந்த கண்ணு ஒரு 20 ரூபா விலைக்கும் அந்த கண்ணு ஒரு 25 ரூபா விலைக்கும் சொல்லியிருந்தாங்க.
வரமா வந்தம்மா வாஞ்சையுள்ள தங்கம்மா,
மயிலை காலக்கண்ணுக்குட்டிங்க. ஒரு சூப்பரான கண்ணுக்குட்டி, நல்ல அருமையான கண்ணுக்குட்டிங்க. நல்ல வண்டிக்கு ஒரு சூப்பர் கண்ணு. ஒரு 15 ரூபா விலை சொன்னாங்க.
ஒரு
ஒரு சூப்பர் கண்ணுங்க. காங்கேயம் கெடேரி கண்ணுக்குட்டிங்க. கெடேரி கண்ணுக்குட்டி நல்லா பெரிய கண்ணுக்குட்டியாக இருந்துச்சுங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருந்துச்சுங்க. கொம்பு இந்த வயசுலேயே வந்து நல்லா பெருசாக வந்துருந்துச்சு. ஆனால் இன்னும் செனை இல்லைங்க. மாடு பார்த்தீங்கன்னா 2 பல்லு போட்டுருச்சாட்டு இருக்குதுங்க. கெடேரியோட விற்பனை விலையாக ஒரு 25 ரூபா சொல்லியிருந்தாங்க. காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் சென மாடுங்க. கொம்பு தலை கொஞ்சம் வித்தியாசமாக போச்சுங்க. கொஞ்சம் கிராஸ் மாடு தாங்க, பியூர் காங்கேயம் இல்லைங்க, கொஞ்சம் கிராஸ் மாடுங்க. மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 35 ரூபாய்க்கு பக்கம் சொல்லியிருந்தாங்க. செம்புத்துக்காரி கெடேரி கன்று கொண்டு விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெருங்கூட்டு கண்ணுன்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் உடசலாக தான் இருந்துச்சுங்க. நல்லா குரங்காட்டிருந்து கொண்டு போய் விட்டோம்னா கொஞ்சம் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. இன்னொரு 6 மாதம் போச்சுன்னா பழம் பட்டுருங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒரு கண்ணுங்க. ஒரு 25 ரூபாய் 28 ரூபா பக்கம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. காங்கேயம் செவலையில் ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. கெடேரி கண்ணுக்குட்டி நல்லா மீறின மாடாக வருங்க. அந்தளவு அழகான கண்ணுக்குட்டி, நல்ல அழகுல நல்ல சூப்பர் தலையில் அருமையான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய எல்லா அம்சமும் இருக்கிற ஒரு சூப்பரான கெடேரி கண்ணுக்குட்டிங்க. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையா ஒரு 18 ரூபா பக்கம் சொல்லியிருந்தாங்க. ஒரு 5 ரூபா அனுசரித்து கொடுத்துருவாங்க. காங்கேயம் காளை கண்ணுக்குட்டிங்க. இந்த கண்ணுக்குட்டி பூச்சிக்கெல்லாம் கொஞ்சம் பத்தாதுங்க. ஏன்னா கொஞ்சம் வண்டி வளர்ப்புக்கு பயன்படுத்திக்கலாமுங்க. ஒரு 15 ரூபாய் கிட்ட விற்பனை விலை சொல்லியிருந்தாங்க. காங்கேயம்ல செவலை சூப்பர் காளை கண்ணுக்குட்டிங்க. நல்ல கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா காய் வாட்டி இருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. வண்டி பயன்பாட்டுக்கு ரேக்லா பயன்பாட்டுக்கெல்லாம் மீறின கண்ணா இருக்குங்க. நல்ல சுறுசுறுப்புல ஒரு சூப்பர் கண்ணா இருந்துச்சுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கொம்பு தலையில் நல்ல அழகுங்க. நல்ல அருமையான தலையில் ஒரு சூப்பர் கண்ணா வந்து சேருங்க. ரேக்லாக்கெல்லாம் மயிலையில் ஒரு காளை கண்ணுங்க. நல்ல கண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கன்று இந்த மாட்டுக்காரரு கொண்டு வந்திருந்தா அப்படிங்க. இந்த காளை கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் பக்கமாக விற்பனை விலை சொல்லியிருந்தா அப்படிங்க. பின்னாடி இருக்கிறதும் இந்த கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருந்ததுங்க. நல்லா ஜெராக்ஸ் போட்ட மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. இந்த கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா அவரே தான் கொண்டு வந்திருப்பாராட்டு இருக்குதுங்க. கெடேரி கண்ணுக்குட்டி நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. நல்லா தலை தூக்கி தூக்கி மேலே பார்த்துட்டே இருந்தது பாருங்க. இந்த கண்ணுக்குட்டியும் ஒரு 18 ரூபா பக்கம் விற்பனை விலை சொல்லிட்டு இருந்தாருங்க. கெடேரி கன்று மயிலையில் ஒரு நல்ல கண்ணுங்க. தெற்கு பக்கம் இருந்து ஒரு காங்கேயமில் ஒரு சனமாடு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா கருக்காய் அடிச்சிருந்துச்சுங்க. இன்னொரு 10 நாளைக்குள்ளே கன்று போட்டுருங்க. நல்லா இப்பயே மடி வச்சிருச்சுங்க. நம்ம என்னதான் இங்கே நம்ம ஊருக்குள்ளேயே வளர்த்துனா தான் காங்கேயம் வந்து கொஞ்சம் பளபளப்பு வருமாட்டிருக்குதுங்க. வேறு பக்கம்லாம் கொண்டு போய் காங்கேயம் வளர்த்துனா வந்து அந்தளவு ஒன்று மினுமினுப்பு வந்து வரமாட்டேங்குதுங்க. இங்கே இருக்கிற அந்த குரங்காட்டு புல்லுக்கும் அந்த தண்ணிக்கும் தான் வந்து காங்கேயம் மாட்டினங்களை தொண்டு தொட்டி வந்து அப்படியே வந்தனால வந்து வேற எங்கேயாவது நம்ம கொண்டு போய் வந்து நம்ம வளர்த்தும் போது வந்து அந்தளவு அந்த மாடுகள் வந்து வந்து சேர்றது இல்லையாட்டிருக்குதுங்க. காங்கேயம் மயிலை கண்ணுக்குட்டிங்க. நல்லா நெட்டு போக்கில் நல்லா கொம்புதலையில் ஒரு சூப்பரான கண்ணுக்குட்டிங்க. நல்ல கண்ணா வந்து சேர்ந்துருங்க. கண்ணோட விற்பனை விலையா வந்து ஒரு 5 ரூபா சொல்லியிருந்தாங்க ஐயா. சந்தையில் இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா இந்த மயிலை கண்ணுக்குட்டியும் ஒரு சவள கண்ணுக்குட்டியும் வாங்கியிருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு மாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சு வாங்கினாங்களாமாங்க அந்த ரெண்டு கண்ணுக்குட்டியும். காங்கேயம் செவலை மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் மாடுங்க. எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குவாருங்க. நல்ல கொம்பு தலையில் ஒரு மீறின மாடுங்க.
நல்ல அழகு மாடுங்க. நல்லா மடி செட்டு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நல்ல மடி செட்டில் ஒரு காங்கேயம் செவலை காளை கண்ணுக்குட்டி போட்டிருக்கூடிய ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு மாடுங்க. இந்த மாடு பாருங்க, நல்ல திமிழ் அமைப்பே எப்படி சிவலிங்க மாட்டை பயங்கரமாக இருந்துச்சுங்க. நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தையில் வந்து இருக்கிற கேண்டீனில் வந்துங்க இப்போ நாட்டு மாட்டு பாலில் வந்து டீ காபி கிடைக்குங்க. நம்ம மாஸ்டர் தாங்க, மோனலூர் மாஸ்டரு. இங்கே கறக்கிற மாட்டில் பாலெல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பால் கறந்து பார்க்குற பால் எல்லாமே வந்து ரொம்ப பால் திரும்பிருச்சு அப்படின்னா வந்து இங்கே கொடுத்துருவாங்க. சீமாடெல்லாம் இங்கே வாங்க மாட்டாங்க. அந்த பாலில் வந்து சூப்பரான அனல் பறக்கிற சூடு பறக்கிற மாஸ்டருக்கே உண்டான கைப்பக்குவத்தில் நம்ம ரஜினி ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா டீ போடுறாப்பிள்ளைங்க. நம்ம வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க மாஸ்டருக்கு பாருங்க, வெக்கத்தை பாருங்க. மாஸ்டருக்கு ஒரே வருத்தங்க. வார வாரம் வந்து மாட்டை மட்டும் எடுத்து எடுத்து அத்தனை லட்சம் இத்தனை லட்சம்னு போடுறா, அத்தனை பேர் பார்க்குறாங்க இத்தனை பேர் பார்க்குறாங்க, என்னை மட்டும் எடுத்து எடுத்து போடவே மாட்டேங்கிறியாக்கு, என் வர்ற நீ வாட்டில் டீ குடிச்சு போட்டு ஓடி போயிடுறேன்னு அப்படி மாஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டாருங்க. நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தையில் இருக்கிற கயிறு கடைக்கு எப்பயுமே ஒரு தனி சிறப்பு இருக்குதுங்க. எங்கேயுமே கிடைக்காத மாடுகளுக்கு இருக்கிற அலங்கார பொருட்களான இந்த மாதிரி செயின்கள்லாம் வந்து நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தையில் எளிமையாக கிடைக்குங்க. இந்த கயிறு கடையை பற்றி ஒரு முழுமையான ஒரு தனி வீடியோ அடுத்த வாரம் நம்ம வந்து நம்ம காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ கடை பார்க்க நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாம இப்போ இனிதே கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஏன் கிளம்புறேன்னு கேட்குறீங்களா?
பாதிக்கும்ல.